திருக்குர்ஆன் தொகுக்கப்பட்ட முறை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பதாவது வயதில்தான் திருக்குரானின் முதலில் இறங்கத் தொடங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அறுபத்து மூன்றாம் வயதில் மரணிக்கும் வரை இருபத்து மூன்று ஆண்டுகளாக quran இறங்கி நிறைவு செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா? திருக்குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் புத்தகமாக தொகுக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதப் படிக்கத் தெரியாத உம்மி நபியாக இருந்தார்கள். அவர்களுடைய சமுதாயத்தில் எழுத படிக்கத் தெரிந்தவர்கள் குறைவாகவே இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது திருக்குர்ஆன் அருளப்பட்டவுடன் அதை தமது உள்ளத்தில் பதிவு செய்து கொள்வார்கள். அதை உமது உள்ளத்திலே ஒன்று சேர்ப்பது நமது பொறுப்பு. திருக்குர்ஆன் எழுபத்தி ஐந்து பதினாறு முதல் பத்தொன்பது. இன்னொரு வசனத்தில், உமக்கு நாம் ஓதி காட்டுவோம், நீர் மறக்க மாட்டீர் எண்பத்து ஏழு புள்ளி ஆறு எனவும் அல்லாஹ் உத்தரவாதம் அளித்தான். எனவே இறைவனிடமிருந்து வந்த செய்திகளில் எந்த ஒன்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறதியாக விட்டிருப்பார்கள் என்று கருதவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனனம் செய்த வசனங்களை சஹாபாக்களிடம் ஓதி காட்டுவார்கள். சஹாபாக்கள் அதை மனனம் செய்து கொள்வார்கள். quran முழுவதும் குறுகிய காலத்தில் இறக்கப்பட்டிருந்தால் அதை மனனம் செய்வது அனைவருக்கும் சிரமமாக இருந்திருக்கும். ஆனால் quran இருபத்து மூன்று ஆண்டுகளாக சிறிது சிறிதாக இறங்கியதால் அதை ஏராளமான சஹாபாக்கள் மனனம் செய்து வைத்திருந்தனர். எழுத்து வடிவிலும் quran பதிவு செய்யப்பட்டது. அந்த சமுதாயத்தில் எழுத தெரிந்தவர்களை அழைத்து தமக்கு அவ்வப்போது வருகின்ற இறை செய்தியை உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்வார்கள். இந்த எழுத்தர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லச் சொல்ல அன்றைய சமுதாயத்தில் எழுதிக் கொள்வார்கள். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் quran முழுவதும் நபித்தோழர்களுடைய உள்ளங்களிலும் எழுதப்பட்ட ஏடுகளிலும் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்று நாம் பயன்படுத்துவது போல் முழு புத்தகமாக தொகுக்கப்படவில்லை. பிறகு எப்போது quran புத்தகமாக தொகுக்கப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு ஹிஜ்ரி பன்னிரண்டாம் ஆண்டு முதல் கலீஃபா அபூபக்கர் ரலி அவர்கள் குரானை தொகுக்கும் பணியை தொடங்கி வைத்தார்கள். அப்போது திருக்குரானை மனனம் செய்தவர்களில் தலை சிறந்தவராகவும் இளைஞராகவும் இருந்த சைத் இப்னு சாபித் அவர்கள் குரானை துவக்கும் பணியை தலைமையேற்று நடத்தினார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தபோது திருக்குரானின் வசனங்கள் அருளப்பட்டவுடன் இந்த வசனங்களை இந்த வசனத்திற்கு முன்னால் எழுதுங்கள், இந்த வசனங்களை இந்த வசனத்திற்குப் பின்னால் எழுதுங்கள், இந்த வசனங்களை இந்த கருத்தை கூறும் அத்தியாயத்தில் வையுங்கள் என்று அவர்கள் கட்டளையிடுவார்கள். அதன்படி நபித்தோழர்கள் எழுதிக் கொள்வார்கள், மனனம் செய்தும் கொள்வார்கள். பார்க்க திர்மிதி முன்னூற்று பதினொன்று. இன்று நாம் பயன்படுத்தும் திருக்குரானின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் எந்த வரிசையில் வசனங்கள் அமைக்கப்பட்டுள்ளதோ அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையில்தான் அமைந்துள்ளது. எழுதப்பட்ட ஏடுகள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு குரானை மனனம் செய்தவர்களுடைய உதவியுடன் ஏடுகள் சீர்படுத்தப்பட்டன. இவ்வாறு அபுபக்கர் ரலி அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் வெளியிடப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து பதினைந்து ஆண்டுகளுக்குள் திருக்குரான் இப்போது இருக்கும் வரிசைப்படி அமைக்கப்பட்டுவிட்டது. சூரா ஹிஜ்ரி இன் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம்தான் இவ்வேதத்தை உங்கள் மீது இறக்கி வைத்தோம். ஆகவே அதில் எத்தகைய மாறுதலும் அழிவும் ஏற்படாதவாறு நிச்சயமாக நாமே அதனை பாதுகாத்துக் கொள்வோம். இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சுபஹான ஹூதாலா கூறுவது போல் இன்றளவும் குர்ஆன் எந்த மாறுதலுக்கு உட்படாமல் பாதுகாக்கப்பட்டு மறுமை நாள் வரை வரப்போகும் மக்கள் அனைவருக்கும் நல்வழிகாட்டியாக திகழ்கிறது. சுப்ஹானல்லாஹ்.